வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipeயில் ரொம்ப சுவையான எல்லாத்துக்கும் பிடிச்ச சிக்கன் டோனட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண கால் கிலோ சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஐம்பது கிராம் கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒன்றரை புரட்டை பிச்சு போட்டுடலாம். வேக வச்சுருந்தா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன மிளகாய் பொடி கூட குறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் நம்மளோட சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோன் ஷேப்பில் கவர் எடுத்துக்கோங்க. கவரில் அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துடலாம். முனி பகுதியில் கட் பண்ணிடலாம். கொஞ்சம் அழுத்தி டோனட் ஷேப்பில் நல்லா திக்காக ரவுண்ட் போட்டுடலாம். இதை ஃப்ரீசரில் ரெண்டு மணி நேரம் அப்படி வச்சிடலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு. கரண்டியால் எடுத்து விட்டுறலாம். முட்டையில் ரெண்டு பக்கமும் முக்கி எடுத்து ப்ரெட் தூளில் பரட்டி உடனே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் மிதமான சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்த்து ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
தீ மிதமான சூட்டிலே இருக்கட்டும். உள்ளே வேகாமல் இருக்கும், வெளியே கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான மணமான சிக்கன் டோனட்ஸ் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.